அன்பு நேயர்களே வணக்கம். தங்களை வணங்கி வரவேற்பது MPK Tamil channel. விடியும் என்று விண்ணை நம்பு, முடியும் என்று உன்னை நம்பு. இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு இயல் 3 தொகைநிலை தொடர்கள் அப்படிங்கிற இலக்கண பகுதி. தொகைநிலை தொடர்கள். ரெண்டாவது இயலில் என்ன பார்த்தோம் அப்படின்னா தொகாநிலை தொடர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இந்த மூணாவது இயலில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா தொகைநிலை தொடர்கள். தொகைநிலை தொடர்கள் அப்படின்னா என்ன? தொகை அப்படின்னா என்னென்னா மறைஞ்சிருக்கக்கூடியது. ஒரு தொடரில் இரு சொற்களுக்கு இடையில், ரெண்டு சொற்களுக்கு இடையில சொல்லோ உருபோ மறைந்து ஒரே சொல் போல இருக்குமானால் நிற்கும்னா அதனை என்னன்னு சொல்கிறோம்? தொகை நிலை தொடர் அப்படின்னு சொல்கிறோம். தொகை தொக்கு நிற்கிறது அப்படின்னு சொல்லுவோம். தொகை நிலை தொடர் அப்படின்னா என்ன? இரண்டிற்கு மேற்பட்ட சொற்கள் அவ்வாறு வரும். தொகை நிலை தொடர் எத்தனை வகை அப்படின்னு சொன்னால் 6 வகைப்படும். தொகை நிலை தொடர்கள் எத்தனை வகைப்படும்? 6 வகை. வேற்றுமை, வினை, பண்பு, உவமை, உம்மை, அன்மொழி அப்படின்னு சொல்லி 6. வேற்றுமை தொகை, இது ஒரு வினாவாக கேட்பாங்க. தொகை நிலை தொடர் எத்தனை வகைப்படும்? தொகை நிலை தொடர் என்றால் என்ன அப்படின்னா, ஒரு தொடரில் என்னது உருபோ சொல்லோ உருபோ மறைஞ்சு வந்தால் அதுக்கு பேர் என்னது? அது தொகைநிலை தொடர். தொகை அப்படின்னா மறைந்திருத்தல், தொக்கு நிற்றல் அப்படின்னு சொல்லுவோம். தொகைநிலை தொடர் 6 வகைப்படும். இது ஒரு வினாவாக கேட்பாங்க. தொகைநிலை தொடர்கள் எத்தனை வகைப்படும், அவையாவை அப்படின்னு. தொகைநிலை தொடர்கள் 6 வகைப்படும். அது என்னென்ன அப்படின்னா வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமைத்தொகை, உம்மைத்தொகை, அன்மொழித்தொகை. இப்போ இது ஒன்று ஒன்று எப்படி வரும் அப்படின்னு பாருங்கள். வேற்றுமை தொகை அப்படின்னா என்னென்னா, வேற்றுமை உருவாகிய ஐயால் கு இன்னது கண்வெளி இருக்குங்க இல்லையா, அது மறைந்து வந்தால் அது என்னது? வேற்றுமை தொகை. வினை தொகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை காலம் கறந்த பெயரெச்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. வினை உருபு என்ன செய்யும்? மறைஞ்சு வரும். அது வந்து காலம் காட்டும் இடைநிலை. பெயரெச்ச விகுதியும் இது மறைஞ்சு நிற்கும். அதுக்கு பேர் வினைப்பகுதி. பெயர் சொல்லோடு தொடர்ந்து வருவது வினைத்தொகை அப்படின்னு சொல்லுவோம். பண்பு தொகை அப்படின்னா நிறம், வடிவம், சுவை, அளவு இதெல்லாம் என்னது? பண்புகள் மறைந்திருக்கக்கூடியது. ஆகிய ஆன அப்படின்ற பண்பு உருபு சேர்த்து வந்தது மறைந்து வருவது என்னது சொல்கிறோம்? பண்பு தொகை அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது என்னதுன்னா உவமைத்தொகை. உவமைத்தொகை அப்படின்னாவே நமக்கு தெரியும், உவம உருபுகள் போல, புறைய, ஒப்ப, உருள, மான, கடுப்பு, அன்ன, இன்ன, நேர, நிகர, இந்த உவம உருபுகள் எல்லாம் மறைந்து வந்தால் அது உவமைத்தொகை அப்படின்னு சொல்கிறோம். உம்மை தொகை அப்படின்னா உம் என்ற சொல்லானது மறைந்து வருவது, அது வந்து உம்மை தொகை அப்படின்னு சொல்கிறோம். அன்மொழி தொகை அப்படின்னா என்னென்னா இந்த வேற்றுமை, வினை உருபு, வினை, பண்பு உவமை, உம்மை இதெல்லாம் இல்லாமல் வேறு சொற்கள் மறைந்து வருவது அல்லாத மொழி சொல்லானது மறைந்து வருவது என்னன்னு சொல்கிறோம், அன்மொழி தொகை அப்படின்னு சொல்கிறோம். தொகை நிலை தொடர்கள் 6 வகைப்படும். வேற்றுமை, வினை, பண்பு, உவமை, உம்மை, அன்மொழி தொகை அப்படின்னு சொல்கிறோம். இந்த வேற்றுமை தொகையிலேயே ஒரு பிரிவு வேற்றுமை தொகையில் உருபும் பயனும், உருபு மட்டும் மறைஞ்சிருந்தா அது வேற்றுமை உருபு, வேற்றுமை தொகை அப்படின்னு சொல்கிறோம். பயனும் மறைஞ்சிருந்தா என்னன்னு சொல்கிறோம்னா உருபும் பயனும் உடன் தொக்க தொகை அப்படின்னு சொல்லுவோம். அது மாதிரி பண்பு தொகையில் என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா இன்னொரு ஒரு இருபெயரொட்டு பண்பு தொகை அப்படின்னு சொல்லுவோம். அதாவது சிறப்பு பெயர் முன்னும் பொது பெயர் பின்னும் வருவது என்னன்னு சொல்கிறோம், இருபெயரொட்டு பண்பு தொகை அப்படின்னு சொல்லுவோம். இவ்வளோதான் இதில் தெரிஞ்சுக்க வேண்டிய பகுதி. இப்போ ஒன்றொன்னா பார்க்கலாம் பாருங்கள். வேற்றுமை தொகை என்றால் என்ன? வேற்றுமை தொகை அப்படின்னா என்னது? இப்போ எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். மதுரை சென்றான் அப்படின்னு சொல்கிறோம். மதுரைங்கிறது ஒரு பேர், சென்றார் அப்படிங்கிறது வினை. அப்போ அதுக்கு இடையில வந்து நமக்கு கூ என்ற வேற்றுமை உருவு மறைஞ்சிருக்கு பார்த்தீங்களா? மதுரைக்கு சென்றான் அப்படின்னு சொன்னாதான் அது வந்து என்னது நமக்கு ஒரு பொருள். அப்போ அங்கே தொக்கி நிற்கிறது, அதாவது மறைஞ்சு நிற்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா கூ என்ற நான்காம் வேற்றுமை உருவு. அப்போ இப்படி ஒரு தொடரில் வேற்றுமை உருபுகள் I all கூ இன்னது கண், இது வந்து இதில் ஏதாவது ஒரு உருவு மறைஞ்சு வந்தால் அதுக்கு பேர் என்னது? வேற்றுமை தொகை. மறைந்து வந்து பொருளை உணர்த்துவது. வேற்றுமை உருபுகள் மறைந்து வந்து பொருளை உணர்த்துவது வேற்றுமை தொகையாகும். புரியுதுங்களா? இதில் உருபும் பயனும் உடன் தொக்க தொகை அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா வேற்றுமை உருவோடு பயனும் சேர்ந்து உடன் தொக்க அப்படின்னா உருவும் பயனும் மறைந்து வருவது உடன் தொக்க தொகை அப்படின்னு சொல்லலாம். பாருங்க, தேர்ப்பாகன் அப்படி இந்த தொடரை பார்த்துக்க, தேரை ஓட்டும் பாகன் அப்படின்னு நம்ம விரித்து பொருளை உணர்த்துகிறது. இந்த தேர் பாகன் அப்படிங்கிற சொற்களுக்கிடையே ஐ என்ற இரண்டாம் வேற்றுமை உருவும் ஓட்டும் என்னும் பொருளை விளக்கக்கூடிய பயனும் மறைந்து வந்ததுனால இது என்னன்னு சொல்கிறோம், உருவும் பயனும் உடன் தொக்க தொகை அப்படின்னு சொல்கிறோம். இவ்வாறு ஒரு தொடரில் வேற்றுமை உருவும் அதன் பொருளை விளக்கும் பயனும் சேர்ந்து மறைந்து வருவது என்னன்னு சொல்கிறோம், உருவும் பயனும் உடன் தொக்க தொகை அப்படின்னு சொல்கிறோம். இதுவும் எது? வேற்றுமை தொகை தான். இதுவும் வேற்றுமை தொகை தான். இப்போ வேற்றுமை தொகை அப்படின்னா வேற்றுமை உருவுகள் மறைந்து வருவது வேற்றுமை தொகை. வேற்றுமை தொகையில் இன்னொன்று என்னது? உருவோடு பயனும் சேர்ந்து மறைந்து வந்தால் தொக்கி நின்றால் அதுக்கு பேர் உருவும் பயனும் உடன்தக்க தொகை அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது பாருங்கள், வினைத்தொகை. இது என்ன வினைத்தொகை அப்படின்னா இதை காலம் கறந்த பெயரெச்சம் அப்படின்னு சொல்லுவோம். காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து நின்று வினை பகுதியை அடுத்து பெயர் சொல்லோடு தொடர்வது என்னன்னு சொல்கிறோம். வினை பகுதியை அடுத்து பெயர் சொல்லோடு தொடர்வது வினைத்தொகை. இதுக்கு காலம் கறந்த பெயரெச்சம் வினைத்தொகையே. இது இம்பார்ட்டன்ட், இன்புக்கு ஒன்வர்டாக கேட்பாங்க. பாருங்க, வீசு தென்றல். வீசு என்பது என்னது? வினைப்பகுதி. பாய்புலி, ஊறுகாய், சூழ்கழல், ஆடுகளம், கொள்களிர் எது வேணால் சொல்லலாம். இதில் பாருங்க, வீசு தென்றல் அப்படின்னு நமக்கு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. அப்போ வீசுகின்ற தென்றல், வீசிய தென்றல், வீசும் தென்றல் அப்படின்னு முக்காலத்திற்கும் பொருந்தும்படியான மூன்று கால வினையும் என்னவா இருக்கு? மறைந்து நிற்கின்றது. நம்ம முக்காலத்துக்கு பொருந்துபடியாக விரித்து பொருள் தருகின்றோம். காலம் காட்டும் இடைநிலைகள் இந்த பெயரெச்சத்தில் என்னவா இருக்கு? தொக்கி நிற்கின்றது அப்படின்னா மறைந்திருக்குது. இப்போ இதில் வினை பகுதியை அடுத்து பெயர் சொல் அமைந்த சொற்றொடர்களில் மட்டும்தான் என்னது வினைத்தொகை அப்படின்னு சொல்கிறோம். பாருங்க, வினை பகுதியை அடுத்து பெயர் சொல் இருக்கணும். வினைப்பகுதி இப்போ வீசு அப்படிங்கிறது வினைப்பகுதி. அங்கே பாருங்க, அந்த அதில் தென்றல் அப்படிங்கிறது என்னது? பெயர் சொற்கள். அப்படியே வினைப்பகுதியை தொடர்ந்து வரக்கூடிய பெயர் சொல் அமைந்த தொடர்களில் தான் வினைத்தொகை அமையும். அடுத்தது பண்புத்தொகை. பண்புத்தொகை அப்படின்னா என்ன? பண்புத்தொகை அப்படின்னா நிறம், வடிவம், சுவை, அளவு முதலானவற்றோடு பண்பு பெயருக்கும் அது தழுவி நிற்கும் பெயர் சொல்லுக்கும் இடையில் மை என்னும் பண்பு விகுதியும் ஆகிய ஆன அப்படிங்கிற பண்பு உருபுகளும் மறைந்து வருவது என்னன்னு சொல்கிறோம்? பண்புத்தொகை. பண்புத்தொகை அப்படின்னா என்ன? நிறம், வடிவம், சுவை, அளவு இதை உணர்த்தும் பண்பு பெயர்களோடு இடையில் என்னது பெயர் சொல்லுக்கு அதை தழுவி நிற்கக்கூடிய பெயர் சொல்லுக்கும் இடையில் மை அப்படிங்கிற விகுதி ஆகிய ஆன என்ற பண்பு உருபுகளும் மறைந்து வருவது என்னன்னு சொல்கிறோம்? பண்புத்தொகை. பாருங்க, செங்காந்தல் அப்படின்னா என்னது? செம்மையாகிய காந்தல், செம்மொழி, கருங்குதிரை, வட்டத்தொட்டி, செந்தாமரை, எது வேணால் இதுக்கு நமக்கு வந்து எடுத்துக்கிறேன். அது ஒரு சின்ன க்ளூ என்னன்னா, பிரித்தால் மை விகுதி வந்தால், சொல்லை பிரித்தால் மை விகுதி வந்தால் அது பெரும்பாலும் என்னது? பண்புத்தொகை அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது இந்த பண்புத்தொகையில் இருபெயரொட்டு பண்புத்தொகை அப்படின்னு சொல்லி ஒன்று வரும் பாருங்க. அதாவது சிறப்பு பெயர் முன்னும் பொது பெயர் பின்னும் இடையில் ஆகிய என்னும் பண்பு உருபு தொக்கி, அதாவது மறைந்து வருவது என்னன்னு சொல்கிறோம்? இருபெயரொட்டு பண்புத்தொகை அப்படின்னு சொல்கிறோம். சிறப்பு பெயர் முன்னாடி வரும், பொது பெயர் பின்னாடி வரும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. மார்கழி திங்கள் சாரை பாம்பு அப்படின்னு சொல்லி நம்ம எது வேணால் சொல்லலாம். வெண்டைக்காய், மல்லிகைப்பூ, வேப்ப மரம், மாமரம், மாம்பழம், எது வேணால் சொல்லலாம். இப்போ இந்த திங்கள் அப்படிங்கிறது மாதம்ங்கிற பொது பெயர், மார்கழி அப்படிங்கிறது சிறப்பு பெயர், பாம்பு அப்படிங்கிறது பொது பெயர், சாரை அதோட வெரைட்டியை சொல்கிறோம் சிறப்பு பெயர். அதனால அது என்னது? சிறப்பு பெயர் முன்னும் பொது பெயர் பின்னும் நின்று ஆகிய என்னும் பண்பு உருபு தொக்கி வருவது என்னன்னு சொல்கிறோம்? இருபெயரொட்டு பண்பு தொகை. இப்போ எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. மார்கழி திங்கள் சாரை பாம்பு. இதில் திங்கள் பாம்பு ஆகியவை என்னது? பொது பெயர். அதுகளுக்கு முன்னாடி மார்கழி சாரை என்ற சிறப்பு பெயர்கள் வந்து திங்கள் என்னும் சாரை ஆகிய பாம்பு என்றும் இரு பெயர் ஒட்டாக வந்துள்ளது. அதனால இதுக்கு பேர் இருபெயரொட்டு பண்புத்தொகை அப்படின்னு சொல்கிறோம். இப்போ நமக்கு வேற்றுமை தொகையில் ஒன்று ஒரு பிரிவு என்னது அப்படின்னா உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. இங்கே பண்பு தொகையில் என்ன நமக்கு வந்திருக்குன்னா இருபெயரொட்டு பண்புத்தொகை, அவ்வளோதான் இங்கே ஒன்று. அப்புறம் உவமை தொகை. உவமை தொகை அப்படின்னா என்னென்னா உவமைக்கும் பொருளுக்கும், அதாவது உவமேயம் இடையில் போல புறைய ஒப்ப உரல மான கடுப்ப அன்ன இன்ன நேர நிகர இதெல்லாம் என்னது? உவம உருபுகள். இதெல்லாம் மறைந்து வந்தால் அதுக்கு பேர் என்னது? உவமை தொகை. பாருங்க, மலர்கை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மலர் போன்ற கை அப்படின்னு சொல்கிறோம். முத்துப்பல், தேன் தமிழ், மலர் பாதம் எது வேணாலும் சொல்லலாம். மலர் அப்படிங்கிறது உவமை, கை அப்படிங்கிறது நம்ம எதோட ஒப்பிடமோ அது உவமேயம். இதுக்கு இடையே பொருள் என்னது? போன்ற அப்படிங்கிற ஒரு உவம உருவு மறைஞ்சு வந்திருக்கு. அதனால் அதுக்கு பேர் என்னது? உவமை தொகை. அடுத்தது உம்மை தொகை அப்படின்னா என்ன? உம்மை அப்படின்னா உம்மு மறைஞ்சிருக்கும். இரண்டு சொற்களுக்கு இடையில் இறுதியிலும் உம் என்னும் இடைச்சொல்லானது மறைந்து வருவது உம்மை தொகையாகும். பாருங்க, அண்ணன் தம்பி எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. அண்ணனும் தம்பியும், தாய் சேய் தாயும் சேயும், இரவு பகல் இரவும் பகலும், தேர் திருவிழா தேரும் திருவிழாவும், வெற்றிலை பாக்கு வெற்றிலையும் பாக்கும் அப்படி சொல்லலாம். தெரியுதா? அண்ணனும் தம்பியும் தாயும் சேயும் அப்படின்னு நம்ம விரித்து பொருள் உணர்த்துகின்றன. அதனால் அது உம்மை தொகை அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது பாருங்க, அன்மொழி தொகை. அன்மொழி இதுலேருந்தே அல் கூட்டல் மொழி கூட்டல் தொகை. இந்த உருபுகள் அல்லாத மொழி மறைஞ்சிருக்கு. வேற்றுமை, வினை, பண்பு, உவமை, உம்மை ஆகிய தொகைநிலை தொடர்களில் உருபுகளும் அவையல்லாத வேறு சொற்களும் மறைந்து நின்று பொருள் தருவது என்னன்னு சொல்கிறோம்? அன்மொழி தொகை அப்படின்னு சொல்கிறோம். பாருங்க, சிவப்பு சட்டை பேசினார் அப்படின்னா சிவப்பு சட்டை அணிந்த மனிதர் பேசினார் அப்படின்னு அர்த்தம். முறுக்கு மீசை வந்தார் அப்படின்னா முறுக்கு மீசை முறுக்கு நல்ல பெரிய மீசை வச்சிருக்கிறவர் வந்திருக்கிறாரு அப்படின்னு அர்த்தம், வந்தார் அப்படின்னு. பொற்றொடி வந்தால் பொன்னாலாகிய தொடி என்ற ஆபரணத்தை அணிந்த பெண் வந்தால், பூங்குழல் வந்தால் பூம்போன்ற குழலை உடைய பெண் வந்தாள் அப்படின்னு அர்த்தம். இதில் சிவப்பு சட்டை அணிந்தவர் பேசினார், முறுக்கு மீசை உடையவர் பேசி வந்தார் அப்படின்னு சொல்லி தொகைநிலை தொடர் அல்லாத வேறு சொற்களும் மறைந்து நின்று பொருள் தருவதனால இதுக்கு பேர் என்னது? அன்மொழி தொகை. அல் மொழி தொகை அப்படின்னு சொல்கிறோம். அன்மொழி தொகை அப்படின்னு சொல்கிறோம். திரும்ப சொல்கிறோம், தொகைநிலை தொடர்கள் எத்தனை? 6. என்னென்ன அப்படின்னா வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமைத்தொகை, உம்மைத்தொகை, அன்மொழித்தொகை. இந்த வேற்றுமை தொகையில் உருவும் பயனும் உடன் தொக்க தொகைன்னு வரும். பண்பு பெயர் பண்பு தொகையில் என்ன வரும்? இருபெயரொட்டு பண்புத்தொகை அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இருபெயரொட்டு பண்புத்தொகை. சிறப்பு பெயர் முன்னும் பொது பெயர் பின்னும் வருவது என்னது? இருபெயரொட்டு பண்புத்தொகை. இதில் பாருங்க, வண்ணமிட்டு சொற்களுக்கு தொகைநிலை தொடர்களை வகைப்படுத்துக அப்படின்னு சொல்கிறாங்க. அன்பு செல்வன் அப்படிங்கிறது என்னது? இருபெயரொட்டு பண்புத்தொகை. தொடுதிரை அப்படிங்கிறது வினைத்தொகை. மோர்பானை அப்படிங்கிறது இரண்டாம் வேற்றுமை உருவும் பயனும் உடன் தொகை தொகை. மோர் கொடுக்கவும் அப்படிங்கிறது இரண்டாம் வேற்றுமை தொகை. வெண்டைக்காய் அப்படிங்கிறது இருபெயரொட்டு பண்புத்தொகை. மோர்க்குழம்பு அதே தான். அடுத்து தங்கம் மீன்கள், தங்கம் போன்ற மீன்கள், இது ஓமைத்தொகை. தண்ணீர் தொட்டி, தண்ணீரை உடைய தொட்டி, இரண்டாம் வேற்றுமை உருவும் பயனும் உடன் தொக்க தொகை. இந்த பதிவின் பயனை உணர்ந்து தங்களது கருத்துக்களை பதிவிடவும். அடுத்து ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.